வெண்முரசு முதற்கனல் மூன்று. பகுதி ஒன்று வேள்விமுகம். வாசிப்பது சந்தீப். குருவம்சத்தின் எண்பத்திரண்டாவது தலைமுறையைச் சேர்ந்த ஜனமேஜயன் தன் பதின்மூன்றாவது வயதில் மன்னனான போது அவன் வெல்வதற்கு நாடுகள் ஏதும் இருக்கவில்லை. அவன் தீர்ப்பதற்குரிய சிக்கல்களேதும் எஞ்சவில்லை. அவன் சித்தமோ எரிதழல் காற்றை உணர்வது போல காலத்தை ஒவ்வொரு கணமும் அறிந்து கொண்டிருந்தது. ஆகவே அவன் பகடையாட்டத்தில் ஈடுபாடு கொண்டவனாக ஆனான். ஏணியும் பாம்பும் கொண்ட வரைபடத்தின் கட்டங்களில் மானுட வாழ்க்கையின் அனைத்து விசித்திரங்களும் உறைந்திருப்பதை சிறிது சிறிதாக அவன் காண ஆரம்பித்தான். ஒரு பகடையை புரள வைத்து பன்னிரண்டாகவோ சுழியாகவோ ஆகச் செய்யும் விசையின் மர்மங்களே அவன் சிந்தனையை நிறைத்திருந்தன. இரவில் மென்மையான துவர்ப்பும் கசப்பும் கலந்த இனிய மதுவின் போதையில் தூங்கும்போது கூட அவன் பகடைகளை மனதுக்குள் உருட்டிக் கொண்டிருந்தான். கனவுக்குள் ஏணிகளில் ஏறி பாம்புகளால் கவப்பட்டு சரிந்து மீண்டு வந்தான். ஆட்டத்தின் தருணத்தில் ஒருநாள் சேவகன் வந்து உஜ்ஜாலகத்தில் வசிக்கும் தவமுனிவரான உத்தங்கர் வந்திருப்பதாக செய்தி சொன்னபோது அவரை விருந்தினருக்கான ஆசிரமத்தில் தங்க வைத்து வேண்டிய காணிக்கைகளைக் கொடுத்து அனுப்பும்படி திரும்பிப் பாராமலேயே ஆணையிட்டான். சேவகன் சென்ற சற்று நேரத்தில் மரவுரியணிந்த கரிய உடலும் நீண்ட தாடியும் சடைக்கற்றை முடிகளுமாக உத்தங்கர் வந்து அவன் முன் நின்றார். உறக்கச் சிரித்தபடி, பகடை ஆடுகிறாயா? ஆடு ஆடு, உன் குலத்தை ஒருநாளும் நாகத்தின் நாக்கு விட்டுவிடப் போவதில்லை. உன் தந்தையைக் கடித்த நாகம்தான் அந்த ஆடுகளத்திலும் இருக்கிறது என்றார். அதிர்ச்சியுடன் எழுந்து, என்ன சொன்னீர்கள்? என் தந்தையை நாகம் கடித்ததா என்றான் ஜனமேஜயன். உத்தங்கர் உறக்கச் சிரித்து, நினைத்தேன். ஒவ்வொரு கணமும் நிகழும் விதியின் ஆட்டத்தைப் பற்றிய முழுமையான அறியாமை கொண்டவர் அல்லாமல் பிறர் இந்த போலி ஆடுகளத்தின் முன் குனிந்து அமர முடியாது என்றார். ஆடு ஆடு, உன்னைத் தேடி உனக்கான விஷம் வந்து சேரும் என்றபின் திரும்பிச் சென்றார். மாமுனிவரே, என்ன சொல்கிறீர்கள் என்றபடி ஜனமேஜயன் அவர் பின்னால் சென்றான். ஆனால் அவர் வேகமாக திரும்பிச் சென்று அரண்மனையை விட்டு நீங்கிவிட்டார்.
அன்றிரவெல்லாம் தூக்கமின்றி தவித்தபடி அவன் தன் தந்தையைப் பற்றியே எண்ணிக்கொண்டிருந்தான். குளிர்கால இரவொன்றில் படுக்கையில் தூங்கிக் கொண்டிருந்த அவனை குனிந்து நோக்கி கால்களை முத்தமிட்ட பின்னர் அன்னையின் குழலை வருடிவிட்டு விடைபெற்றுச் சென்ற பரீட்சித்தின் கண்களில் இருந்த அச்சத்தையும் தவிப்பையும் கண்முன் எழுதி தொங்கவிடப்பட்ட ஓவியத் திரைச்சீலை என அவன் கண்டான். மறுநாள் காலை கரிக்கிருட்டில் ரதத்தில் ஏறி வாசனையாக மட்டுமே புழுதி தெரிந்த தெருக்களின் வழியாகச் சென்று புறநகர் குறுங்காட்டைத் தாண்டி உத்தங்கரின் வனக்குடிலை அடைந்தான். இரவெல்லாம் நீண்ட யோக சாதனைக்குப் பின்பு நீராடி சடைமுடியை இளவெயிலில் உலர்த்திக் கொண்டிருந்த அவரது மண்படிந்த மெலிந்த கரிய காலடிகளில் விழுந்து தன் அறியாமையைப் போக்கும்படி கோரினான். சாலமரம் நிழல் விரித்து நின்ற தடாகத்தின் கரையில் அவனை அமரச் செய்து உத்தங்கர் அந்தக் கதையைச் சொன்னார்.
குருவம்ச மாவீரன் அர்ஜுனனின் மைந்தன் அபிமன்யு தன் பதினாறாவது வயதில் குருஷேத்திரப் போர்க்களத்தில் மடிந்தான். அவன் மனைவி உத்தரைக்கு அப்போது பதினாறு வயது. அரண்மனைக்கு அப்பால் என்ன நடக்கிறதென்பதே அறியாத பேதைப் பெண்ணாக இருந்தாள். ஒவ்வொரு நாளும் இறப்புச் செய்திகள் வருவதைக் கொண்டுதான் அவள் குருஷேத்திரப் போரையே அறிந்தாள். அவள் இரவுகள் தோறும் அஞ்சிக் கொண்டிருந்த செய்தி ஒருநாள் வந்தது. அவள் சில நாட்கள் மட்டுமே அறிந்திருந்த இளங்கணவன், இன்னமும் முழுமையாக அவள் பார்த்திராத முகத்தைக் கொண்ட சிறுவன், மீள முடியாத படைவளையத்தில் சிக்கிக் களத்தில் உயிரிழந்தான். செய்தி கேட்டு மயங்கி விழுந்த அவளுடைய நாடியை பிடித்து சோதனை செய்த அரண்மனை மருத்துவச்சிதான் அவள் கருவுற்றிருப்பதைச் சொன்னாள். கண்விழித்தெழுந்து உடன்கட்டை ஏற விரும்பி கதறிய அவளை மூத்தவர்கள் கட்டுப்படுத்தினர். குருவம்சத்தின் விதை வயிற்றில் வளர்கையில் அவள் சிதையேறுவது நூல்நெறியல்ல என்றனர். விதவைகள் நிறைந்த அந்த புறத்தின் குளிர்ந்த அமைதியில் தன்னை பூமியுடன் பிணைக்கும் வயிற்றைத் தொட்டு தொட்டு சபித்தபடி அவள் ஒவ்வொரு நாளாக வாழ்ந்தாள். நாற்பத்தோராம் நாள் அவளை நதிக்கரைக்குக் கொண்டு சென்று வண்ண ஆடைகளையும் அணிகளையும் கூந்தலையும் நீக்கி விதவைக் கோலம் கொள்ளச் செய்தனர். அங்கிருந்து மருத்துவச்சிகள் சூழ்ந்த அரண்மனை உள்ளறையின் ஆழத்துக்கு அவள் சென்றாள். அதன்பின் அவள் அதுவரையிலான வாழ்க்கையை முற்றிலும் மறக்க முயன்று கொண்டிருந்தாள். உத்தரநாட்டின் பனிபடிந்த இமயமுகடுகள் வெண்பந்தலாகத் தெரியும் வடதிசையும் பூவனம் நோக்கி திறக்கும் சாளரங்கள் கொண்ட அரண்மனையில் கழித்த தன் இளமைப் பருவத்தையும் அங்கிருந்து வெம்மை தகிக்கும் சமவெளியையும் அசைவில்லாதது போலத் தோன்றும் நீலநதிகளையும் கொண்ட இந்த தேசத்துக்கு வந்ததையும் விளையாட்டுத் தோழனாகிய கணவனை அடைந்ததையும் எல்லாம் பிரக்கையால் தேய்த்து தேய்த்து அழிக்கப் பார்த்தாள். சிந்தை தீப்பற்றி எரியும் போது அவளுடைய உடல் நடுநடுங்கி கைவிரல்களெல்லாம் முறுக்கிக் கொள்ளும். பற்கள் கிட்டித்து உதடுகள் கடிபடும். அப்போது அவளுடன் உத்தரதேசத்தில் இருந்து வந்த செவிலி அவள் நாசியில் மயக்கத்துவத்தைக் காட்டி தூங்க வைத்தாள். வெளிரி மெலிந்து, கன்னங்கள் வறண்டு, வாய்ப்புண்ணாகி, கண்கள் குழிந்து, புதைக்குழியிலிருந்து தோண்டி எடுக்கப்பட்ட சடலம் போலிருந்த உத்தரை ஆறு மாதத்திலேயே குழந்தையை பெற்றெடுத்தாள். அக்குழந்தை வெளிவந்த குருதியை கூட செந்நிறமிழந்து மஞ்சளாக இருந்தது என்றனர் மருத்துவச்சிகள். குளிர்ந்த கரங்களுடன் நடுங்கும் உதடுகளன்றி உயிரசைவே இல்லாமல் கிடந்த அவளைப் போலவே குழந்தையும் அசைவில்லாமல் கண்மூடி கிடந்தது. மருத்துவச்சி அதை மெல்லத் தூக்கி அது உயிருடன் இருக்கிறதா என்று பார்த்தாள். அதன் உடலுக்குள் எங்கோ மெல்லிய இதயத்துடிப்பை உணர்ந்தது உண்மையா தன் கற்பனையா என அவள் ஐயம் கொண்டாள். குருகுலத்தின் அத்தனை வழித்தோன்றல்களும் குருஷேத்திரக் களத்தில் இறந்தபின் எஞ்சிய ஒரே ஒரு குழந்தை என்பதனால் அதன் வருகையை நாடே எதிர்பார்த்திருந்தது. மாமன்னர் யுதிஷ்டிரர் அஸ்வமேத வேள்வி ஒன்றை தொடங்கவிருந்த நேரம். ஐம்பத்தாறு நாட்டு மன்னர்களும் அரண்மனை வளாகத்தில் வந்து தங்கியிருந்தனர். செய்தி கேட்டு யுதிஷ்டிரர் சோர்ந்து முகம்பொத்தி அரியணையில் சரிந்துவிட்டார். அரண்மனையெங்கும் அழுகுரல்கள் ஒலிக்க ஆரம்பித்தன. வீரகுடி வழக்கப்படி குழந்தையை வாளால் போழ்ந்து வடதிசை மயானத்தில் அடக்கம் செய்ய வேண்டுமென்று நிமித்திகர் சொன்னார்கள். பட்டத்தரசி திரௌபதி கண்ணீர் மார்பில் சொட்ட ஓடிச் சென்று நதிக்கரை அரண்மனையில் தங்கியிருந்த யாதவ மன்னன் கிருஷ்ணனின் முன்னால் நின்றாள். ஞானியான அவனே தன் குலத்தை அழியாமல் காப்பாற்ற வேண்டுமெனக் கோரினாள்.
ஈற்றறைக்கு வந்து குழந்தையைக் கண்டதுமே கிருஷ்ணன் புரிந்து கொண்டான். அதன் அன்னையின் துயரமெல்லாம் தேங்கிய சிமிழ் போலிருந்தது குழந்தை. இக்கணமே இதை இதன் அன்னையிடமிருந்து பிரிக்க வேண்டும், ஒரு துளி தாய்ப்பால் கூட இது அருந்தக்கூடாது என கிருஷ்ணன் சொன்னான். யாதவகுல மருத்துவர்கள் பிரம்மாண்டமான கடச்சிப்பி ஒன்றை திறந்து அந்த உயிருள்ள மாமிசத்தின் வெம்மைக்குள் குழந்தையை வைத்து மூடி எடுத்துக்கொண்டு துவாரகைக்கு கொண்டு சென்றார்கள். துவாரகையில் மேலும் நான்கு மாதம் உயிருள்ள சிப்பிக்குள் இருந்து அது வளர்ந்தது. அக்குழந்தைதான் உன் தந்தை பரீட்சித் என்றார் உத்தங்கர். உன் பாட்டி உத்தரை அதன்பின் உயிர்தரிக்கவில்லை. தன் உடல் நீங்கி வெளியே வந்து கிடந்த குழந்தையை உடைந்த கட்டியிலிருந்து வெளிவந்த சீழைப் பார்க்கும் நிம்மதியுடன் பார்த்தபின் கண்களை மூடி மெல்ல விலகிப் படுத்துக் கொண்டாள். தன்னிலை மீளாமலேயே நான்காம் நாள் அவள் இறந்து போனாள். சிப்பிகளுக்குள் வளர்ந்த சோதனையாலேயே அவனை அனைவரும் பரீட்சித் என்று அழைத்தனர். தாயின் இதயத்துடிப்புகள் கேளாமல் முலைச்சுவை அறியாமல் பரீட்சித் வளர்ந்தான். அவன் அறிந்ததெல்லாம் உப்பு சுவைக்கும் கடல் மணத்தை மட்டும்தான். எஞ்சிய வாழ்நாளெல்லாம் அவன் மண்ணில் கால் நிலைக்காதவனானான். மண்ணிலிறங்கியதும் உயிர்வெறியுடன் உண்டும் குடித்தும் பரீட்சித் வளர்ந்தான். நூல்களும் நெறிகளும் வித்தைகளும் கற்றுக் கொடுக்கப்பட்டாலும் அவனுக்கு அவன் குலக்கதைகள் ஏதும் சொல்லப்படவே இல்லை. ஒருமுறை கூட அவன் அஸ்தினபுரிக்கு அனுப்பப்படவுமில்லை. எனவே அஸ்தினபுரியை கண்ணுக்குத் தெரியாத இருள் போல நிறைத்திருந்த மாபெரும் போரின் நினைவுகள் எதையும் அவன் அறியவில்லை. வேட்டையில் விருப்பம் கொண்டவனாகவும் நேற்றும் நாளையும் இல்லாத துடுக்கு கொண்ட இளைஞனாகவும் அவன் வளர்ந்தான். பாட்டி வழி உறவான மாத்ரு தேசத்தில் இருந்து மாத்ரிதேவியை மணம் செய்து கொண்டான். பரீட்சித்துக்கு பதினெட்டு வயதிருக்கையில் சக்கரவர்த்தி யுதிஷ்டிரர் அவனை இந்திரபிரசத்தத்தின் இளவரசனாக பட்டம் சூட்டி ஆட்சியதிகாரத்தை யுயுத்சுவிடம் கையளித்துவிட்டு தன் சகோதரர்களுடன் மகாபிரஸ்தானம் சென்றார். ஆனால் இருபத்தெட்டு வயது வரை பரீட்சித் அரசபதவி ஏற்காமல் காட்டில் வேட்டையாடி அலைந்தான். ஜனமேஜயன், சுருதசேனன், உக்ரசேனன், பீமசேனன் என்னும் மைந்தர்கள் பிறந்த பின்னரும் அவன் செங்கோல் ஏந்த சித்தமாகவில்லை.
ஆனால் குருகுலத்து மன்னர்களின் வாழ்க்கை என்பது அவர்களை நிழலெனத் தொடரும் நாகங்களுடன் அவர்கள் ஆடும் ஒரு பகடையாட்டம் மட்டுமே. வேட்டைக்காக காட்டுக்குச் சென்ற பரீட்சித் அங்கே மரத்தடியில் தவம் செய்து கொண்டிருந்த சமீகர் என்ற முனிவரைக் கண்டான். பேசாநெறி கொண்ட அவரிடம் இந்தப் பாதை எங்கு செல்கிறது என்று கேட்டான்.
அவர் பதில் சொல்லாததைக் கண்டு சினம் கொண்டு சட்டென்று திரும்பி அங்கே புதரில் நெளிந்த பச்சை பாம்பொன்றைப் பிடித்து மரத்திலறைந்து கொன்று அவர் கழுத்தில் போட்டுவிட்டு திரும்பிவிட்டான்.
ஜனமேஜயா, அந்தப் பாம்பின் பெயர் ஆனகன் என்றார் உத்தங்கர். மண்ணுலகை நிறைத்திருக்கும் நாகர்களின் உலகைச் சேர்ந்தவன் அவன்.
குருகுல மன்னர்களை ஒவ்வொரு கணமும் நாகங்கள் பின் தொடர்ந்து கொண்டிருந்தன.
அன்றைய பணியை ஆனகன் செய்து கொண்டிருந்தான்.
ஒவ்வொரு கணமும் ஒரு விதியின் தருணத்தை எதிர்நோக்கியிருந்த நாகங்கள் அந்தக் கணத்திலிருந்து இன்னொரு கதையை தொடங்கின.
ஏழு நாகங்கள் ஏழு முனிகுமாரர்களாக உருவம் கொண்டு சமீகரின் மகன் கவிஜாதனை தேடிச் சென்றன. வடக்கு மலைகளில் குரங்கு மனிதர்களின் வழிவந்த குலங்களில் ஒன்றைச் சேர்ந்த பெண்ணுக்கும் சமீகருக்கும் பிறந்தவன் அவன். வனத்தில் கனிகள் தேடச் சென்ற கவிஜாதனை விளையாட அழைத்த நாகங்கள் அவனை எள்ளி நகையாடின. செத்த பாம்பை அணிந்த உன் தந்தை சிவனுக்கு நிகரானான் என்றன.
சினம் கொண்ட கவிஜாதன் பரீட்சித்தைத் தேடி வந்தான். இரவில் தன் அரண்மனை லதாமண்டபத்தில் மதுக்கோப்பையுடன் பரீட்சித் தனித்திருக்கையில் மரங்களின் வழியாக குரங்கு போல ஒருவன் தாவித் தாவி வருவதைக் கண்டு எழுந்து திகைத்து நின்றான். அருகே வந்து இறங்கிய கவிஜாதன் குரங்கு முகத்தில் கடும் சினத்தால் சிரிப்பு போல விரிந்த பற்களைக் காட்டி, நான் உன்னால் அவமதிக்கப்பட்ட சமீகரின் மைந்தன். என் பெயர் கவிஜாதன். உன்னிடம் உன் விதியைச் சொல்லிவிட்டுச் செல்வதற்காக வந்தேன் என்றான். நீ யாரென்று நீ அறியவில்லை, நீ என்னவாகப் போகிறாய் என்றும் நீ அறியவில்லை. பிறக்கும்போது தன் விதியை எதிர்காலமாகக் கொண்டு பிறப்பவனே மனிதன். நீ இறந்த காலத்தையே விதியாகக் கொண்டு பிறந்திருக்கும் சபிக்கப்பட்டவன். டோட். பிரமித்து நின்ற பரீட்சித்திடம் கவிஜாதன் சொன்னான், உன் குலவரலாறு முழுக்க உன் குருதியில் இருக்கிறது. அவற்றின் மீது ஒரு மெல்லிய பட்டாடையைப் போட்டு மூடிவிட்டுச் சென்றிருக்கிறான் யாதவகிருஷ்ணன். அதை நான் இதோ கிழிக்கப் போகிறேன். நீ குருதிமழையில் பிறந்த எளிய காளான். அதற்கு மேல் ஒன்றுமில்லை. என்னுடன் வா. உனக்கு நீ பார்த்தேயாக வேண்டிய காட்சி ஒன்றைக் காட்டுகிறேன். டோட். மொத்த அறிவும் அதை விலக்கிய போதிலும் பரீட்சித்தால் செல்லாமலிருக்க முடியவில்லை. கவிஜாதன் அவனைத் தூக்கி மரக்கிளைகள் வழியாகவே கொண்டு சென்றான். காடுகளின் மீது பரவிய இலைப்பரப்புகளுக்கு மேல் நீரில் நீந்துவது போலச் சென்று கொண்டிருந்தான். அது சுக்லபட்ச பதின்மூன்றாவது நாள். வானத்தில் முழுநிலவு நிறைந்திருந்தது. பின்னிரவில் கவிஜாதன் பரீட்சித்தை ஒரு பெரிய வெட்டவெளிக்குக் கொண்டு சென்று இறக்கினான். அது எந்த இடம் என்று பரீட்சித் வினவினான். அஸ்தினபுரியின் ஒவ்வொரு மனமும் அறிந்த இடம், முப்பதாண்டுகளாக எவருமே வந்திராத இடம் என்றான் கவிஜாதன். இங்கே வருவதற்கு மானுடப்பாதைகள் இல்லை, நரிகளின் தடம் மட்டுமே உள்ளது. இந்த மண்ணின் பெயர்தான் குருஷேத்திரம்.
நிலவின் ஒளியில் கண்ணுக்கு எட்டிய தொலைவு வரை விரிந்திருந்த செம்மண் பொட்டலில் சிறிய கோபுரங்கள் போல சிதல் புற்றுகளும் ஆங்காங்கே ஒரு சில முள்மரங்களும் நின்றன. பித்தெழுந்த கனவில் நிற்பவன் போல பரீட்சித் அந்த மண்ணில் நின்றான். அக்கணமே அவன் அனைத்தையும் தனக்குள் கண்டுவிட்டான். நிலையழிந்தவனாக அந்த மண்ணில் ஓடி ஓடிச் சுழன்று வந்தான். ஒரு புற்றை அவன் உடைத்தபோது உள்ளே ஓர் யானையின் எலும்புக்கூடு அதன் மத்தகத்தைப் பிளந்த வேலுடன் இருக்கக் கண்டான். பின்பு வெறிகிளம்பி ஒவ்வொரு புற்றாக உடைத்து உடைத்து திறந்தான்.
ஒவ்வொன்றுக்குள்ளும் வெள்ளெலும்புக் குவியல்களைக் கண்டான். ஒரு தருணத்தில் திகைத்து நின்று பின்பு தளர்ந்து விழுந்தபோது அந்த மண் ஒரு குழல் போல சிரித்துக் கொண்டிருப்பதன் ஒலியைக் கேட்டான்.
அங்கே ஆடும் நிழல்களை கவனிக்கும்படி கவிஜாதன் சொன்னான். ஒளியைக் கண்ட கண்களை நிழலைக் காணும்படி பழக்கிய போது பரீட்சித் நாகங்களைக் கண்டான். இருண்ட மெல்லிய நிழலாட்டங்களாக நாகங்கள் அங்கே நிறைந்திருந்தன. கண் தெளியும் தோறும் நாகங்கள் பெருகிக் கொண்டே சென்று ஒரு கட்டத்தில் கருநாகங்களாலான மாபெரும் வலையொன்றைக் காண முடிந்தது. நெளிந்து கொண்டிருந்த அந்த வலையில் அந்த படுகளம் சிக்கி அசைந்து கொண்டிருப்பதாக தோன்றியது. அச்சத்துடன் அவன் கவிஜாதனை நெருங்கி அவன் கரங்களைப் பற்றிக் கொண்டான். நான் காட்ட விரும்பியது இதைத்தான் மன்னனே. நீ நாகங்களின் விளையாட்டுப் பாவை அன்றி வேறல்ல. அதோ சுடர்விடும் அந்த இரு செவ்விழிகளும் நாகங்களின் அரசனான தட்சனுடையவை. இன்றில் இருந்து ஏழாம் நாள் மார்கழி மாதம் சப்தரிஷி விண்மீன்கள் ஏழும் ஒரே ராசியில் வந்து சேரும்போது நீ அவன் விஷக்கடியை ஏற்று உயிர் விடுவாய் என்றான் கவிஜாதன்.
காலையில் பரீட்சித்தை தேடி வந்த சேவகர்கள் அவனைக் காணாமல் திகைத்தனர். நந்தவனத்தின் வாயில்களேதும் திறக்கப்பட்டிருக்கவும் இல்லை. அமைச்சர்களும் பிறரும் சேர்ந்து தேடியபோது லதாமண்டபத்திலிருந்த புதர் ஒன்றுக்குள் உடல் நடுங்கி ஒடுங்கியிருந்த மன்னனைக் கண்டுபிடித்தனர். காலடியோசை கேட்டதும் அவன் அதிர்ந்தான். தொடுகையில் அவன் உடல் துள்ளி துள்ளி விழுந்தது. கண்கள் கலங்கி கலங்கி வழிய பார்வை நிலையற்று அலைபாய்ந்தது. அவனால் ஒரு சொல்லும் பேச முடியவில்லை. அவனை அள்ளிக்கொண்டு சென்று படுக்க வைத்தனர். வேகம் மிகுந்த மதுவும் சித்தத்தை அமைதி செய்யும் மருந்துகளும் கொடுத்து மெல்ல மெல்ல அவனை மீட்டு எடுத்தனர். பரீட்சித் அன்றே ரதமேறி கிளம்பிச் சென்று தன் குலகுருவான வைசம்பாயன மகரிஷியைக் கண்டு என்ன செய்வதென்று கேட்டான். நாகங்கள் காமம் அகங்காரம் எனும் ஆதிச்சைகளின் பருவடிவங்கள். ஆதி இச்சைகளை வென்றவனை நாகங்கள் அண்ட முடியாது என்று நெறிநூல்களை ஆராய்ந்து வைசம்பாயனர் பதிலுரைத்தார். அத்தனை இச்சைகளையும் அணைத்துவிட்டு தனக்குள் தானே நிறைந்து தனித்திருந்தால் நாகங்கள் தீண்டவே முடியாதென்று வழி சொன்னார். ஆனால் அது மனிதர்களுக்கு எளியதல்ல. ஐந்தும் அடக்கி அகத்தையும் வென்ற முனிவர்களை தோற்றுவிடுவார்கள். எனக்கு வேறு வழியில்லை குருநாதரே என்றான் பரீட்சித். தன் அவைச்சிற்பிகளை அழைத்து அன்று மாலைக்குள் ஒரு தவச்சாலையை அமைத்தான். அஸ்தினபுரிக்கு கிழக்கே இருந்த ஏரிக்குள் எட்டு தூண்களின் மீது அந்தச் சாலை அமைந்தது. அரச உடைகளைக் களைந்து துறவுக்குரிய மரவுரி அணிந்து தன் நாட்டை அமைச்சர்களிடம் ஒப்படைத்துவிட்டு தன் உடைமைகள் அனைத்தையும் அறிஞர்களுக்கும் எளியவர்களுக்கும் கொடையளித்துவிட்டு பரீட்சித் அதற்குள் தஞ்சம் புகுந்தான். அறவோர் வகுத்த கடும் நோன்புகள் வழியாக தன் காமத்தையும் அகங்காரத்தையும் முழுமையாகவே தன்னிலிருந்து இறக்கி வைத்தான். அச்சத்தால் நடுங்கும் உடலுடன் தன் நிழலை தானே பார்த்து கொண்டு அந்தச் சாலைக்குள் அவன் தனித்திருந்தான். விதியின் தூதனாக வந்த தக்ஷன் அந்த நீரரணருக்கு வெளியே ஆறு நாட்கள் பரீட்சித்தின் நோன்பின் ஒவ்வொரு கணத்தையும் கவனித்தபடி இமையா விழிகளுடன் காத்திருந்தான். விதியின் திட்டத்தை பரீட்சித் தன் நெறியால் வென்றுவிட்டான் என்று அவன் கூட நினைத்தான்.
ஏழாம் நாள் இரவில் நடுச்சாமம் முடிவதற்கு ஒரு நாழிகைக்கு முன்னால் தன்னை காண வந்த வைதிகன் ஒருவனிடம் பரீட்சித், எனக்கு இனி சோதனைகள் ஏதுமில்லை. நான் காமத்தையும் அகங்காரத்தையும் முற்றிலும் வென்றுவிட்டேன் என்று சொன்னபோது அந்த அகங்காரத்தையே காரணமாகக் கொண்டு தட்சன் ஒரு சிறு புழுவின் வடிவில் பரீட்சித்தின் தவச்சாலைக்குள் நுழைந்தான்.
அன்றிரவு பரீட்சித்தன் நோன்புணவுக்காக மாதுளம்பழம் ஒன்றை எடுத்தபோது தட்சன் அதற்குள்ளிருந்து சிறிய சிவந்த புழுவாக கிளம்பி பரீட்சித்தின் உதடுகளில் விஷமுத்தமிட்டான்.
குருவம்சத்தின் ஐம்பத்தோராவது மன்னனும் நாகங்களின் விளையாடலுக்கு இரையானான்.
உத்தங்கரின் கதையைக் கேட்டு ஜனமேஜயன் கண்ணீர் வடித்தான். திரும்பி வந்தவன் சூதர்கள் அனைவரையும் வரவழைத்து தன் குலக்கதைகள் அனைத்தையும் ஒன்று கூட மிச்சமில்லாமல் பாடக் கேட்டான். நாகங்களின் வலையில் சிக்கிய சிறு பூச்சிகளை தானும் தன்குலத்து மூதாதையரனைவரும் என உணர்ந்த பின்பு தன் குலகுருவான வைசம்பாயனரை அழைத்து ஆலோசனை கேட்டான். சர்ப்பசாந்தி வேள்விகள் வழியாக நாகங்களை நிறைவு செய்யலாம். அது ஒன்றே வழி என்றார் வைசம்பாயனர். அந்த வேள்விகளால் நாகங்களை முழுமையாகவே தடுத்துவிட முடியுமா என்று கேட்டான் ஜனமேஜயன். ஒருபோதும் முடியாது. நாகங்கள் தங்கள் நிழல்களில் இருந்தே மீண்டும் முளைத்தெழக்கூடியவை. ஒவ்வொரு உடலிலும் நாகங்கள் உள்ளன. மிருகங்களில் வாலாகவும் நாவாகவும் இருப்பவை நாகங்களே. மனிதர்களின் கைநகங்களெல்லாம் நாகத்தின் பற்களே என்றார் வைசம்பாயனர். குருநாதரே, இனி இந்த மண்ணில் குருஷேத்திரங்கள் நிகழக்கூடாது. இனிமேல் மானுடக்குருதி மண்ணில் விழக்கூடாது. அதற்கான வழி உண்டா? அதை மட்டும் சொல்லுங்கள் என்றான் ஜனமேஜயன். நூல்களை ஆராய்ந்த வைசம்பாயனர் ஆம் உண்டு என்று சொன்னார். அது தேவர்களும் அசுரர்களும் கூட நினைக்க முடியாத வழி. காமமும் அகங்காரமுமாக ஈரேழு உலகையும் நிறைத்திருக்கும் நாகர்களை இந்த மண்ணிலிருந்தும் விண்ணிலிருந்தும் பாதாளத்திலிருந்தும் முழுமையாகவே அழிக்க வேண்டும். அதற்குரிய பூதயாகம் ஒன்றை அதர்வவேதம் சொல்கிறது. அதன் பெயர் சர்ப்பசத்திர வேள்வி. அந்த வேள்வியை முழுமையாக நாம் நடத்தி முடித்தால் மனிதகுலத்தின் உள்ளங்களுக்குள் உறைந்து கிடக்கும் மொத்த இருட்டையும் அந்த வேள்வித்தீயில் எரித்து அழிக்க முடியும். கடைசி பாம்பும் எரிந்து அழியும் போது மனிதகுலத்தின் உள்ளங்கள் முழுக்க தூய வெளிச்சம் மட்டும்தான் மிச்சமிருக்கும். அங்கே போட்டியும் பொறாமையும் இருக்காது. டோட் காமமும் வெறுப்பும் இருக்காது. அதற்குப் பின் உலகத்தில் தீமையே இருக்காது. மனிதகுலத்தில் போரே நடக்காது. அதை செய்கிறேன் குருநாதரே என ஜனமேஜயன் தன் ஆசிரியரின் கால்களைப் பற்றிக் கொண்டான். என் அரசு செல்வம் அனைத்தையும் அதன் பொருட்டு செலவிடுகிறேன். அதற்காகவே வாழ்கிறேன். அதற்காக எதற்கும் சித்தமாக இருக்கிறேன். கண்ணீருடன் அவன் சொன்னான், குருஷேத்திர மண்ணில் செத்து விழுந்த ஐந்து லட்சம் மனிதர்களிடம் நான் சொல்ல விரும்புகிறேன். குருநாதரே, எங்கள் மூதாதையர்களே, நீங்கள் நிம்மதியாக உறங்குங்கள். இனிமேல் நாங்கள் போர் செய்ய மாட்டோம். இனிமேல் நாங்கள் சகமனிதனை வெறுக்க மாட்டோம். நீங்கள் உங்கள் உயிரைக் கொடுத்து கற்றுத்தந்த பாடத்தை நாங்கள் கற்றுக்கொண்டோம். அப்படி ஒரு சொல்லை என்னால் சொல்ல முடிந்தால் நான் குருகுலத்தின் வாழ்க்கையை நிறைவு செய்தவன் ஆவேன். களத்தில் பட்ட அத்தனை குருவம்சத்தினருக்கும் என் கடனைச் செய்தவனாவேன்.
ஜனமேஜயனின் ஆணைப்படி இருபதாண்டு காலம் முயன்று வைசம்பாயனர் சர்ப்பசத்திர வேள்வியை ஒருங்கிணைத்தார். நான்கு மதங்கள் எட்டு திசைகளிலும் நடந்த உபவேள்விகள் வழியாக சமித்துக்களை சேர்த்தார். டோட் அதற்காக பாரதவர்ஷமெங்கனும் இருந்து முனிவர்களையும் வைதிகர்களையும் பண்டிதர்களையும் வரவழைத்தார். பாரதவர்ஷத்தின் எண்பத்தாறு தேசங்களிலிருந்தும் வேள்வி நெருப்புக்குரிய ஆயிரத்தி எட்டு அவிப்பொருட்களை சேர்த்தார். பங்குனி மாதம் கிருஷ்ணபக்ஷம் முதல் நாளில் அரண்மனை அருகே எழுப்பப்பட்ட வேள்விக்கூடத்தில் மகாசர்ப்பசத்திர வேள்வி தொடங்கியது. முப்பத்து முக்கோடி வானவரும் மும்மூர்த்திகளும் மூதாதையரும் அவியளித்து நிறைவு செய்யப்பட்டனர். திசைத்தேவர்களும் விண்ணக முனிவர்களும் வேதமூர்த்திகளும் மகிழ்விக்கப்பட்டனர். காவல் பூதங்களும் கானகதேவதைகளும் கனியச் செய்யப்பட்டனர். வேள்விமங்கலம் நிறைவடைந்தபின் நாற்பது நாட்களுக்குப் பின்பு பூர்ணாகுதி நிகழ வேண்டிய இறுதி நாள் அன்று. டோட் ஆடி மாதம் வளர்பிறை ஐந்தாம் நாள்.
இந்த வாசிப்பை கேட்டதற்கு நன்றி.